இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்றதுனாலையும் காதால கேட்கறதுனாலையும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இதை தினமும் சொல்றவங்களுக்கு இந்த வாழ்க்கையில மட்டும் இல்ல, அடுத்த பிறவியிலும் இன்பமான வாழ்க்கை அமையும். இதை சொல்றதுனால பிராமணர்கள் மெய்ஞானத்தையும், சத்திரியர்கள் வெற்றியையும், வைசியர்கள் செல்வத்தையும், மற்ற எல்லோரும் சுகத்தையும் பெறுவாங்க. அது மட்டும் இல்ல, தீராத நோயில இருக்கிறவங்களுக்கு நோய் நீங்கும். ஏதாவது ஒரு கட்டுல சிக்கி தவிக்கிறவங்க அந்த தடையிலிருந்து விடுபடுவாங்க. மனசுல இனம் புரியாத பயத்தோட இருக்கிறவங்களுக்கு அந்த பயம் விலகிடும். மொத்தத்துல ஒரு மனுஷனுக்கு தேவையான தைரியம், வீரம், செல்வம், ஆரோக்கியம், மன அமைதி இப்படி எல்லாமே வந்து சேரும். ஆனா இந்த 1000 நாமங்களையும் தினமும் எங்களால சொல்ல முடியலையேன்னு வருத்தப்படுறவங்களுக்காக சிவபெருமானே ஒரு எளிய வழியை காட்டியிருக்காரு. ஒரு முறை அன்னை பார்வதி சிவபெருமான் கிட்ட, சுவாமி, இந்த 1000 நாமங்களையும் சுலபமா சொல்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டாங்களாம். அதுக்கு சிவபெருமான் ஸ்ரீராம ராம ராம அப்படின்னு 3 முறை மனசார சொன்னா போதும், அது 1000 நாமங்களையும் சொன்னதுக்கு சமம்னு பதிலளித்தாராம். அதனால முழுசா சொல்ல முடியலன்னாலும் இந்த 3 நாமங்களை சொல்லியாவது அந்த பெருமாளோட அருளை நாம முழுசா பெறலாம்.